இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் தெரியாம விற்பாங்க, தெரிஞ்சுதான் விற்பாங்க. அவங்க கண்டுக்காம பணத்தை வாங்கின்னு விட்டுறானுங்க, குடிச்சிட்டு ஜனங்க சாவுது.
சொல்லவே அழதான் வருது. கேவலமான ஆட்சி. இதுக்கு விடுகாலம் இந்த ஸ்டாலின் சீக்கிரம் எடுத்தாருன்னா வரப்போற தெருவில் கூட 1-2 வாங்குவார். இல்லை இது கூட இல்லைன்னா டெபாசிட் வீட்டில் இப்போ உட்காந்து தான் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்.
இது செகண்ட் டைம் தேர்ட் டைம் ஆகாத அளவுக்கு அரசாங்கம் தான் ஸ்டெப் எடுத்து அது ஆக்ஷன் எடுக்கணும்.
ஒவ்வொரு குடும்பத்துல இப்படி கொத்து கொத்தா போனா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும்யா, அதை யாராவது உணரணும்ல.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
அது அசால்ட்டு தானே இருக்கிறது தான் அது வளர்ந்துக்கினே போகுது.
ஓட்டு போடுறோம், அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க இந்த மாதிரி பண்றாங்க. அங்கங்க இந்த மாதிரி பிரச்சனைனா யாரை கேட்கறது?
முத்தி போன பிறகு தான் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறேன்றாங்க. அது ஆரம்பத்திலேயே தடுத்து இருந்தாங்கனாக்கா நல்லா இருந்திருக்கும்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 36 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. கடந்த ஆண்டு விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் குடித்து பலரும் உயிரிழந்தனர். மீண்டும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருப்பதை பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க கயிறு அறுந்து அதுங்க அனாதையாக நிற்கிது. விற்கிறவன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். பொதுமக்கள் நாங்கள் ஓட்டு போட்டோம்ல, அதுங்க தான் சாகணும். சொல்லவே அழதான் வருது. கேவலமான ஆட்சி. லஞ்சம் வாங்கின்னு பார் போலீஸ் அதிகாரி, அவனுங்களுக்கு தெரியாமல் இவ்வளோ நடக்காது. அவனுங்களுக்கு உள்ளே போடணும், இல்லை அவனை அரசு வேலையில் விட்டு எடுக்கணும். இதுக்கு விடுகாலம் இந்த ஸ்டாலின் சீக்கிரம் எடுத்தாருன்னா வரப்போகிற தெருவில் கூட 1-2 வாங்குவார். இல்லை இது கூட இல்லைன்னா டெபாசிட்டு வீட்டில் இப்போ உட்காந்து தான் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும். போதை தான் நடக்குது. ஏதோ சோழிப்பந்தரில் எடுத்துங்க, தவளோ தவளோன்ட்டு வண்ணாரப்பேட்டில் ஃபுல்லாக மணிக்குண்டில் போய் பாருங்க எவ்வளோ நடக்குதுன்னு. ராயபுரத்தில் மட்டும் இப்போ இல்லையா, ராயபுரம் ஃபுல்லாக இதுதான். இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து எல்லாருக்கும் அடிதான், எல்லாருக்கும் உததான், பேசவே பயமா இருக்குது.
விற்கிற ஆளை பிடிச்சி உள்ள போடு, சரியான தண்டனையை கொடு. மனுஷால அப்பதானே வாழ்வாங்கப்பா. ஆம்பளை பின்னாடி பொம்பளைங்க ஓட முடியாது. அவனுக்கு என்ன குடிக்கிறான் ஏது குடிக்கிறான்னு தெரியாது. அவனுங்க விற்கிறவனுங்கள ஒழிச்சு விடு. அழுதுகிட்டு நாங்கள் வந்துட்டோம், டிவி பார்க்க முடியாத அழுதுகிட்டே நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பத்தில் இப்படி கொத்து கொத்தா போனால் அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்யா, அதை யாராவது உணரணும்ல. இப்போ ஒரு பொண்ணுக்கு பூ போட்டு தாலியை விட அந்த பணம் என்னத்துக்கு ஆகும் சொல்லு பார்க்கலாம். அதில் எவ்வளோ பெரிய கஷ்டம். பெத்த பிள்ளைக்கு அப்பா இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம் சொல்லு. ஆனால் ஒன்றே ஒன்று உலகத்தில் நடக்கிறது, போதை விற்கிது, அதை வாங்கி குடிக்க மாட்டேன். இருந்தாலும் திருந்ததுக்கு அந்த கள்ள சாரான்னு ஒன்று இருக்கவே கூடாது நாட்டுக்குள்ள. போலீஸுக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
இல்லவா? முக்காவாசி போலீஸ் தான் நடத்துது, எல்லாத்தையும் நல்ல விதமா நடத்துது.
போலீஸுங்களே கைங்க போட்டுக்கின்னு பணத்தை வாங்கிக்கின்னு கையில் பணத்துங்களை வாங்கிக்கின்னு சால்வ் பண்ணிடுறானுங்க.
ஆனா இந்த மாதிரி உயிரை போயிடுச்சு நாங்கள் போலீஸ் கொடுக்குமா சொல்லு? கள்ள சாராயம் அடியோட ஒழிக்கணும். அவங்க பண வெறி பிடிச்சி போய் காய்ச்சி இந்த மாதிரி உயிரை எடுக்கிறாங்க. அவனுங்களை பிடிச்சி தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
டாஸ்மாக்கை வந்து விலை ஏறினா மக்கள் அதான் குடிப்பாங்க, குடிச்சு சாவுறானுங்க. இப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன இந்த மாதிரி கலாச்சாரம் விற்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் தெரியாம விற்பாங்க, தெரிஞ்சுதான் விற்பாங்க. அவனுங்க கண்டுக்காம பணத்தை வாங்கின்னு விட்டுறானுங்க, குடிச்சிட்டு ஜனங்க சாவுது. யார் கேட்கறது இதெல்லாம்? கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்டு தான். இது எல்லாத்துக்கும் காரணம் கவர்மெண்ட்டு தான்.
இது செகண்ட் டைம், தேர்ட் டைம் ஆகாத அளவுக்கு அரசாங்கம் தான் ஸ்டெப் எடுத்து அது ஆக்ஷன் எடுக்கணும். அது அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் அரசாங்கம் தான் வந்து வன்மையாக கண்டிச்சு அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும். ரொம்ப பெரிய தப்பு கள்ளச்சாராயம். அதனால எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை குடும்பம் எழுந்திருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதனால் அடியோடு இருக்கக்கூடாது கள்ளச்சாராயன்றது.
இது என்ன, இது எப்போதும் நடக்கிறது தானேன்ற மாதிரி கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்களா கண்டி போயிருக்கேன்.
இத்தனை உயிர் போயிருக்குல்ல.
அது கேர்லெஸ்ஸாக தானே இருக்காங்க. அதுக்கு உண்டான ஒரு நடவடிக்கை எதுவுமே எடுக்கலையே. எடுத்தால் தானே நல்லது. இப்போ இத்தனை உயிருக்கு பதில் சொல்ல முடியுமா? திரும்பி வருமா? அது வர்றது கஷ்டம் தானே. அது அசால்ட்டு தானே இருக்கிறது தான் அது வளர்ந்துக்கினே போகுது. புரியுதா? நிறைய நடந்துக்கின்னு தான் இருக்குது. எதையும் வந்து தவிர்க்க முடியல. காரணம் என்னென்னா, நான் கட்டுப்படுத்துகிறேன், நான் பார்க்குறேன், நான் ஆள் போட்டிருக்கேன், நான் எல்லாத்தையும் சரிப்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்களே கண்டியா அதுக்கு முக்கியத்துவமான ஒரு இது கொடுக்க மாட்றாங்க. 10 லட்சம் அவங்க எப்படினாலும் சம்பாரிச்சிடுவாங்க. ஆனால் அந்த உயிருக்கு விலை இவ்வளோதான் அப்படின்னு அவங்களா முடிவு பண்ணிட்டாங்க.
அங்கே இது மாதிரி கள்ளச்சாராயம் விற்குதுன்னு தெரியும் அவங்களும். போலீஸ்காருக்கு தெரியாமல் எந்த இதுவும் நடக்காது. இது இங்கே கூட சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா கூட காலையில் பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க, போலீஸ்காருக்கு தெரிஞ்சு தான் ஓட்டுறாங்க. அவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தெரியும் இது மாதிரி பண்ணுறாங்க, இன்றைக்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதாவது முத்தி போன பிறகு தான் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறேன்றாங்க. அது ஆரம்பத்திலேயே தடுத்து இருந்தாங்கனாக்கா நல்லா இருந்திருக்கும். முத்தி போன பிறகு தான் வந்து எடுத்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
அதுக்கு அரசாங்கம் தான் அது நடவடிக்கை எடுக்கணும். இதுமாரி இருக்கிறதுன்னா என்ன பண்ண முடியும்? எவ்வளோ மக்களுக்காக, எவ்வளோ அவங்க வீட்டு குழந்தை குட்டிங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுது. அதை நம்ம கவர்மெண்ட்டு தான் அதை சரி பண்ணணும்.
விற்கக்கூடாது, சாராயமே விற்கக்கூடாது.
போதை எப்படி
ஆமாம், கிடைக்குது தான், எல்லா இடத்துலையும் தான் விற்கிறாங்க. இதே அந்த இதுவாண்ட கூட விற்கிறாங்க, அந்த ஹோட்டலுக்கு அந்த சைடு கூட விற்கிறாங்க. ஆனால் ஒன்றே தெரியாம பூவும் விற்கிறாங்க, கஞ்சாவும் விற்கிறாங்க, அன்சும் விற்கிறாங்க, எல்லாமே விற்கிறாங்க. அதேமாரி அந்த லைன்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் விற்கிறாங்க. விற்க நான் எடுக்கல, எங்கே எடுக்கிறாங்க? எடுக்கலையே. எல்லாத்தையும் ஒழிக்கணும். அந்த கஞ்சா, இந்த சாரா, இந்த பிராந்தி இதெல்லாம் ஒழிச்சாதான் ஜனங்க ஆம்பளைங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்கவுங்க குடும்பங்க நல்லா இருக்கணும்.
அலட்சியம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு நம்ம யாரையும் குறை சொல்றது இல்லை. அவங்களே திருந்தினாதான் உண்டு. மற்றபடி அரசாங்கம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று உள்ளே போய் பார்த்துன்னு இருக்க முடியாது. அவங்களே திருந்தணும்.
இல்ல, காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும்ல, தொடர்ச்சி நடக்குது. போன வருஷம் வந்து மரக்காணம் செங்கல்பட்டுல நடந்தது,
அது தெரியலப்பா. அது அவங்க அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து சம்மந்தப்பட்டது. அந்த உயர் அதிகாரி என்ன பண்ணுறாங்களோ அதுதான்.
அது அரசாங்கத்தோடைய அலட்சியம் தான். நம்ம வேறு என்ன பண்ண முடியாது. காவல்துறை அதிகாரிகள் அரசாங்கத்துடைய அலட்சியம் தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
தொடர்ச்சியா நடக்குது.
தொடர்ச்சியாக நடக்குதுனாக்கா என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த மதுவிலக்கு வந்து மதுவிலக்கு கொண்டு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது இருக்கிறதுனால இது வாங்கி குடிக்க முடியல அவங்களால. இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதனால அதை வாங்கி குடிக்கிறாங்க. அது சீப்பாக இருக்குது, அதனால அதை வாங்கி குடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறதே தப்பு தானே?
தப்பு தான் அது. அது பயங்கரமான தப்பு. அது காசுறதுனால தானே இவ்வளோ தூரம் உங்களுக்கு சாவல், அதாவது சாவலாம் வருது. அதை வாங்கி குடிச்சு தானே சாவுறாங்க. அது இல்லை, அதை முதல்ல காவல்துறை தடுக்கணும், வேறு வழி. அதுக்கு சட்டம்லாம் இருக்குது, அதை சரியாக அமல்படுத்த மாட்டேன்றாங்களே.
அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்களே கேர்லெஸ்ஸாக இருந்தால் இப்போ மக்களுங்க அது குடிச்சு சாவு தான் வேணும். அதுக்கு வந்து அரசாங்கம் தான் கேட்கணும், நம்ம தான் கேட்கணும் அரசாங்கத்துக்கு. நம்ம ஓட்டு போடுறோம், அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க இந்த மாதிரியா பண்ணுறாங்க. அங்கங்கே இந்த மாதிரி பிரச்சனைனா யாரை கேட்குறது? நம்ம ஒழிச்சு நாம் சாப்பிட்றோம். அவங்க வந்து நல்லது பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அப்புறம் பார்த்தா எதுவுமே பண்ண மாட்றாங்க. அது ஏன் சரக்கு சாராயம் விற்காததா இருந்தால் என்ன?
மாவட்டம் சேர்ந்த கலெக்டர் அதுக்கு கரெக்டான பொசிஷன் எடுக்கணும். அதுதான் ஒரு கள்ளக்குறிச்சி எங்க இந்த தமிழ்நாட்டில் தானே இருக்குது. இந்த அந்த பொசிஷனை மாவட்ட கலெக்டர் பண்ணணும். அது அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டம் தானே. அந்த குடும்பத்துக்கு காப்பாற்றுறது யார்? இப்போ அவங்க இருந்தால் காப்பாற்றுவாங்க. கள்ளச்சாராய காசுன்ற போது கவர்மெண்ட்டே சாராயம் சரக்கு விற்கிது. அப்புறம் என்ன அங்கே போய் கள்ளச்சாராயத்துக்கு போகிறீங்க? கவர்மெண்ட்டில் இருக்கிறத வாங்கி சாப்பிட்டு போக வேண்டியது தானே.
முதல்ல மாதிரி கிடையாது. முதல்ல இருந்த அதிமுக அரசாங்கம் இதில் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. இவங்க கொஞ்சம் அந்தளவுக்கு எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ரொம்ப ஈஸியாக சின்ன சின்ன பசங்கலேருந்து எல்லாமே கிடைக்குது. கஞ்சாலேருந்து சொல்யூஷன்லேருந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட அவங்க அந்த யூஸ் பண்ணுறவங்களுக்கும் பயம் கிடையாது, அதை விற்கிறவங்களுக்கும் அந்த பயம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக நடந்துட்டு இருக்க மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. என்னை பொறுத்தவரை ஒயின் ஷாப்பே எடுக்கணும், ஒயின் ஷாப்பே எடுத்துட்டுன்றதான் எல்லோரும் மதிவிலக்காக இருக்கணுன்றதான் எல்லாரும் ஆசையும். ஆனால் அதுக்கு உண்டான அந்த இது கிடையாது. அவங்களுக்கு கூலி தொழிலாளி தான் இந்த போய் கள்ளச்சாராயம்லாம் குடிக்கிறது. இந்த சரக்கு விலை அதிகனால அது கம்மியாக இருக்கும் சொல்லி அவங்களுக்கு போதை அதிகமாக கிடைக்கும், காசும் கம்மியாக இருக்குன்றதால அதில் போய் விழுகிறாங்க. இது கொஞ்சம் அவங்களுக்கு அது அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அதில் அவங்களுக்கு போதையிலேருந்து மீட்டு வரதுக்கு உண்டான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.